Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாருக்குமே இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துல உங்களை பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நம்ம ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்போம், எப்ப கிறிஸ்துமஸ் வரப்போகுதுன்னு சொல்லி ரொம்ப ஆசையா இருந்திருக்கும். ஸோ இன்றைய நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தாரு, எதற்காக மனித ரூபம் எடுத்து உலகத்திற்கு வந்து நமக்காக நம்முடைய பாவங்களையும் நம்முடைய சாபங்களையும் அவர் நீக்குவதற்காக வந்திருக்கிறாரு. லூக்கால நம்ம வாசிக்கும் பொழுது இப்படியே வாசிக்கிறோம், இதோ எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. குறைவான சந்தோஷம் இல்லைங்க, மிகுந்த சந்தோஷத்தை உங்களுக்கும் எனக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கு ஆண்டவர் வந்து கட்டாயமா தரப்போறாரு. அது மாத்திரமல்ல, ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். நம்ம வாழ்க்கையில தேவைப்படுற எல்லா அதிசயம், அதாவது ரொம்ப அற்பமான காரியங்களை ஆண்டவர் அதிசயமா மாத்த போறாரு. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான யார்ட்டடா போய் கேட்கறது, என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம். அதுக்கு தேவையான ஆலோசனைகளை கர்த்தர் நமக்கு தருவாரு. அது மாத்திரமில்ல, நம்மளோட வாழ்க்கையில, நம்மளோட குடும்பத்துல, உங்களோட ஊழியத்துல, உங்களோட வேலையில ஆண்டவர் வந்து சமாதானத்தை கொடுப்பாரு. இன்றைக்கு உங்களோட இருதயத்துல ஆண்டவரை நீங்க welcome பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு. உங்களுக்கு நிரந்தர சமாதானத்தை கொடுப்பாரு. அவரு என்றுமே அற்புதரா இருக்கிறாரு. Thank you. God bless you.